Aanmegam channel நேயர்களுக்கு எனது அன்பின் வணக்கம். வான்முகில் வளாது பொய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்குக, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். இன்றைய பதிவு, பிள்ளைகள் நம்மளுடைய வாரிசுகள் நிறைய மைனஸை சந்திச்சுக்கிட்டே இருப்பாங்க சில குடும்பத்தில். இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு பார்த்தா இதுதான் உண்மை. ஒரு பெற்றோர்கள் வந்து சொல்லி வருத்தப்படுறதை நாம் இன்றைக்கி பார்த்துக்கிட்டு இருக்கோம். நான் என் பிள்ளைய வந்து பெரிய சிபிஎஸ்சி ஸ்கூலில் படிக்க வச்சேன், அவன் ஒரு ஆளுக்காக மாதம் பதினஞ்சாயிரம் ரூபாய் செலவு பண்ணேன், தமிழ்நாட்டில் பெரிய ஸ்கூலில் கொண்டு போய் படி படிக்க வச்சேன். ஆனால் பாருங்கள், அவனுக்கு இன்னும் ஒரு ஜாப் கிடைக்கல, நல்ல ஜாப் கிடைக்கல, திருமணம் அமையலை, எல்லாமே அவன் வாழ்க்கையில் மைனஸாக இருக்குது. அந்த அந்த பிள்ளைய பாருங்கள், சாதாரண ஒரு ஸ்டேட் போர்டில் படித்தான், அவனை பாருங்கள், இவனை பாருங்கள், இவன்லாம் நல்லா பிரைட்னஸாக வந்துட்டான், ஏன் இப்படி பகவான் என்னை சோதிக்கிறாரு அப்படின்னுட்டு தெரியலையே அப்படின்ட்டு இன்றைக்கி பல பேர் புலம்புறாங்க. அதற்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு கேட்டால் இந்த வீடியோவை தயவு பண்ணி ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கணும். அதாவது நல்ல வந்து தலைமுறை தலைமுறையாக வாழ்ந்துக்கிட்டு இருக்க ஒரு குடும்பத்தை நீங்கள் அனலைஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா, ஒரு மாமியார் இருப்பாங்க, அடுத்து வந்து ஒரு மருமகள் வருவாங்க. அந்த மருமகள் தன்னுடைய மாமியாரை வந்து ஃபாலோ பண்ணியே வந்துட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு கீழ்ப்படிந்து அவங்க சொல்கிற பேச்சை கேட்டு அவங்கள வந்து ஒரு தன்னுடைய குருவாக ஏற்றுக்கிட்டு வாழ்ந்து அவங்களோட இருந்து ஜெயிச்சு வர்றவங்களுடைய குழந்தைகள் நல்லாயிருக்கும். சில இடங்களுக்கு சில சில இடங்களில் பார்த்தீங்க அப்படின்னா, வீடியோ எடுத்துக்கிட்டு பார்க்குறேன், சில குடும்பங்களில் பார்த்தோம் அப்படின்னா ஒரு பெண் வந்து நுழைஞ்ச உடனேயே அந்த வீட்டில் உள்ள பெரியவர்கள் மீது அனாவசியமாக ஒரு பெரிய பொறாமை கொண்டு அவங்கள வந்து அவங்கள சொல் பேச்சு கேட்க விருப்பம் இல்லாமல் அவங்கள சிரமப்படுத்தி அவங்கள்ட்ட உள்ள பொருளாதாரம் வீடு வாசல் எல்லாத்தையும் பிடுங்கிக்கிட்டு அவங்கள நடுத்தெருவுக்கு அனுப்பி, இதை விட கடினமான விஷயங்கள் வந்து எப்படின்னா, அந்த பெத்து வளர்த்த அந்த பிள்ளைய அவங்க தாயை நேருக்கு நேராக சந்திக்கக்கூடாது, அவங்க தாயாரோடு அந்த பிள்ளை அளவலாகக்கூடாது, அவங்க தாயாரோடு அந்த பிள்ளை பேசக்கூடாது, அப்படியே நம்ம பிள்ளை நம்ம கணவர் அப்படின்ட்டு ஓடி போயிடணும், அந்த தாய்க்கு எதுவும் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி இன்றைக்கி பல பெற்றோர்களை தாய் தந்தையர்களை வெளியில் துரத்தி விடுறாங்க. அவங்க மனசு அப்படியே கஷ்டப்பட்டு வெந்து போகிறாங்க பாருங்கள். அதனுடைய ரிஃப்ளெக்ஸ், பிறர்க்கின்னா முற்பகல் செய்யின் தமக்கின்னா தாமே வரும் அப்படிங்கிறது வள்ளுவ பெருந்தகை சொல்லியிருக்காங்க.
ஸோ இப்போ இந்த மாதிரி உள்ள குடும்பங்களை நீங்கள் அனலைஸ் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா, இந்த மாதிரி வந்து ஒரு மோசமான ஒரு நடத்தையில் உள்ள ஒரு பெண்ணினுடைய வாரிசுகள் வந்து எதிர்காலத்தில் நிறைய மைனஸை சந்திக்கிறத பார்க்குறோம். இதே நேரத்தில் வழி வழியாக வாழ்ந்துக்கிட்டு இருக்க குடும்பங்களை பார்த்தீங்கன்னா, இப்போ எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர் டாக்டர் கலைஞர் அவங்க அவர்களுடைய மருமகள், இப்போ இந்த துர்கா அம்மா, அவங்களுக்கு உள்ள அடுத்த தலைமுறைகள், இப்படியெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்கெல்லாம் குடும்பத்தோடு நல்லா இருந்து வந்தவங்க. அதனால தான் அடுத்தடுத்து அடுத்தாப்புல அவங்க வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ ஒரு உதாரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்னை சோன் சோனியா காந்தி இருக்காங்க. அவங்க இத்தாலி நாட்டை சேர்ந்தவங்க. அவங்க வந்து இந்தியாவுக்கு மருமகளாக வந்தாங்க. அவங்க வந்து வெளிநாட்டில் முற்றிலும் டோட்டல் எல்லாமே வேறு, சிவிலைசேஷன் வேறு, லாங்குவேஜ் வேறு, ஏன்னா நம்ம இந்தியாவே கிடையாது, வேறு ஒரு ஃபாரின் கண்ட்ரிலேருந்து வந்தாங்க. அந்த அம்மா இங்கே வந்த பிறகு இந்திரா அம்மாவை தன்னுடைய தாயாக ஏற்றுக்கிட்டாங்க. இதே நேரத்தில் உள்நாட்டில் இருந்து வளர்ந்து வந்த அந்த பதிவை வெளியிடுறதுனால வந்து யாரும் தப்பாக நினச்சிக்க வேண்டாம். அந்த மேனகான்னு ஒரு பெண் வந்தாங்க சஞ்சய் காந்திக்கு. அவங்க இந்திரா அம்மாவை படாத துன்பங்களுக்கு, Indiraji is a prime minister of India, அப்படிப்பட்ட ஒரு அம்மாவை டார்ச்சர் பண்ணாங்க. அந்த அம்மா ஒரு கட்டத்துக்கு முன்ன மேலே வெளியில் போன்ட்டாங்க. அந்த பெண்ணினுடைய வாரிசுகள் வந்து இன்றைக்கி அடையாளம் தெரியாமல் இருக்கிறாங்க. இந்திராஜியோட தொடர்ந்து பயணம் செய்து அவங்களோட இறக்கும் தருவாய் வரைக்கும் அவங்களோட ஒன்றா இருந்து வாழ்ந்த அந்த அம்மாவினுடைய குழந்தைகள் இந்த நாடே போற்றும் வண்ணம் ராகுல் ஜியாவும் பிரியங்கா ஜியாவும் இன்னைக்கு பெரிய ஆளாக வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அதாவது ஒரு பெண் வந்து வரக்கூடிய ஒரு பெண், அந்த பெண் வந்து அந்த இன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அறுபது விழுக்காடுக்கு மேலே ஒரு பெண்கள் ஒரு வீட்டுக்கு வந்த உடனே அந்த கணவன்மார்களை ஒரு குடியக்கார ஆளை ஆளாக்கிடுறாங்க, ஒரு மனநோயாளி ஆக்கிடுறாங்க. அப்படியே மோசமான நிலைக்கு அந்த பிள்ளை. நான் என்னுடைய அனுபவத்தில் சொல்கிறேன், எந்த பிள்ளைகளும் பெற்றோர்களை வெறுத்ததில்லை. வரக்கூடிய பெண்கள் படுத்தக்கூடிய துன்பங்களும் தொந்தரவுகளும் தான் பிள்ளைகளை இந்த மாதிரி நிலைக்கு ஆளாக்குது அப்படிங்கிறது தான் உண்மை. ஆகவே நான் பெற்றோர்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறேன் அப்படின்னு சொன்னால், நீங்கள் ஒரு பெண்ணை எடுக்கிறதுக்கு முன்னாடி நூறு முறை ஆயிரம் முறை அந்த பெண்ணை எடுக்கலாமா அப்படிங்கிறத பற்றி யோஜனை பண்ணணும், கண்டிப்பாக பண்ணணும். டக்குன்னு போய் ஒரு வீட்டில் பெண் எடுக்கக்கூடாது. முதல்ல அந்த பெண்ணினுடைய பெற்றோர்கள் யார், அவங்க அம்மா எந்த வழித்தோன்றல், அவங்க அப்பா எந்த வழித்தோன்றல், இதெல்லாம் நீங்கள் ரொம்ப அனலைஸ் பண்ணணும். இப்போ பெற்றோர்களுக்கு நான் என்ன சொல்லிக்க விரும்புகிறேன் அப்படின்னா, சில பெற்றோர்கள் வந்து என் பொண்ணு அவள் இஷ்டத்துக்கு தாங்க எல்லாமே, அவள் எடுக்கிறது தான் முடிவு, நான் அவள்கிட்ட எல்லாம் வந்து எதுவுமே வந்து சிரமம் கொடுக்கறதில்ல அப்படின்னு சொல்லி சில பெற்றோர்கள் வந்து ஒரு பொம்பளை பிள்ளைய அவள் இஷ்டத்துக்கு பண்ணிவிடுவாங்க. இது மாதிரி பண்ணக்கூடாது அப்படிங்கிறத நான் கேட்டுக்கிறேன். இப்படியெல்லாம் வந்து தான் தோன்றித்தனமாக கைடன்ஸ் இல்லாமல் வளர்க்கப்படக்கூடிய ஒரு பெண் போகிற இடத்துல ரொம்ப சிரமத்தை சந்திப்பாங்க. அதனால பெற்றோர்களுக்கு அவமானம் ஏற்படும். பெற்றோர்களே, பெண் பிள்ளையாக இருக்கட்டும் ஆண் பிள்ளைகளாக இருக்கட்டும், நெறியோடு வழிமுறையோடு கட்டுப்பாடோடு ஒழுங்கோடு உங்களுடைய பிள்ளைகளை வளருங்கள். வந்த பெண்கள் அவர்களுடைய கைகளில் தான் இருக்கிறது. அவர்களுடைய பிள்ளையினுடைய வாழ்வானது மைனஸாக இருக்குமா ப்ளஸ்ஸாக ஷைன் பண்ணுமா அப்படிங்கிறது. ஆகவே இதை பார்க்கக்கூடிய பெண்கள் ஒவ்வொருவரும் தன்னுடைய குழந்தைகளுடைய வாழ்க்கை, நீங்கள் வந்து நல்ல விதமாக சாப்பாடு போடுறதுனாலையோ எனக்கு என்ன ஒன்றும் தெரியாதா, எனக்கு வளர்க்க தெரியாதா அப்படின்னு இன்றைக்கி பல பேர் சொல்கிறாங்க. அந்த மாதிரி நல்ல விதமாக நீங்கள் சமைத்து போடுவதனாலோ பெரிய பள்ளியில் கொண்டு போய் சேர்த்து விடுவதனாலோ உங்கள் பிள்ளைகள் வெற்றி பெற மாட்டார்கள். நீங்கள் உங்களுடைய கணவனுடைய பெற்றோர்களுக்கு என்ன நன்மை செய்கிறீர்களோ தீமை செய்கிற செய்கின்றீர்களோ அந்த எண்ணத்தின் அடிப்படையில் தான் உங்களுடைய வாரிசுகள் வளரும் என்பதை நான் பதிவிடுகிறேன். ஆகவே பெற்றோர்கள் நல்ல இடத்தில் பெண்ணை எடுங்கள். வருகிற பெண்கள் தங்களுடைய பிள்ளைகளுடைய எதிர்கால வாழ்க்கையை முடிவு செய்யுங்கள். அதாவது இது வந்து சொசைட்டியில் உள்ள எல்லாருக்கும் நான் சொல்லக்கூடிய ஒரு கருத்து. இது வந்து தனிப்பட்ட முறையில் உள்ள ஒரு க கருத்து கிடையாது. ஆகவே இதை பார்க்கக்கூடிய ஒவ்வொருத்தரும் நல்ல விதமாக நீங்களும் வாழ்ந்து உங்களுடைய வாரிசுகளையும் வாழ வையுங்கள். நன்றி. இதை பார்க்குற ஒருத்தரும் லைக்கு, ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.